அலையொளிர் அருணனை அணிந்திடுமாய் மணிமுடி மாமரி நீ. அலையொளிர் அருணனை அணிந்திடுமாய் மணிமுடி மாமரி நீ. வாழ்க்கையின் பேரரசி வடுவில்லா மாதரசி. வாழ்க்கையின் பேரரசி வடுவில்லா மாதரசி. கலையெல்லாம் சேர்ந்தெழு தலைவியும் நீயல்லோ காலமும் காத்தருள்வாய். அலையொளிர் அருணனை அணிந்திடுமாய் மணிமுடி மாமரி நீ. அகால வேளையிலே அம்மா உன் கருணையாலே. அகால வேளையிலே அம்மா உன் கருணையாலே. பொல்லாத கூலியின் தொல்லைகள் நீங்கிட வல்ல உன் மகனிடம் கேள். அலையொளிர் அருணனை அணிந்திடுமாய் மணிமுடி மாமரி நீ. அகோர போர் முழங்கி அல்லலும் தோன்றுதன்றோ. அகோர போர் முழங்கி அல்லலும் தோன்றுதன்றோ. எல்லாரும் விரும்பிடும் நல்லதொரு அமைதியை சொல்லாமல் அளித்திடுவாய். அலையொளிர் அருணனை அணிந்திடுமாய் மணிமுடி மாமரி நீ. அலையொளிர் அருணனை அணிந்திடுமாய் மணிமுடி மாமரி நீ. வாழ்க்கையின் பேரரசி வடுவில்லா மாதரசி. வாழ்க்கையின் பேரரசி வடுவில்லா மாதரசி. கலையெல்லாம் சேர்ந்தெழு தலைவியும் நீயல்லோ காலமும் காத்தருள்வாய். அலையொளிர் அருணனை அணிந்திடுமாய் மணிமுடி மாமரி நீ. அலையொளிர் அருணனை அணிந்திடுமாய் மணிமுடி மாமரி நீ.